கடந்த ரெண்டு வருஷமாகவே நம்ம எல்லாருமே அதிகமாக சாட் ஜிபிடி யூஸ் பண்ணிட்டு வரோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே சாட் ஜிபிடியில் ஆன்சர் கிடைக்குது. ஏன் நம்ம ஒரு நாலஞ்சு வார்த்தையை கொடுத்து அதை ஒரு ஸ்டோரியாக பில்டப் பண்ணி கொடுன்னு சொன்னால் கூட சாட் ஜிபிடி நாலஞ்சு வார்த்தைகளை வச்சு அது ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணி கொடுக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடியது சாட் ஜிபிடி. இந்த சாட் ஜிபிடி யாரோடதுன்னா ஓப்பன் ஏஐயோடது. இன்றைய அளவுக்குமே ஓப்பன் ஏஐன்ற கம்பெனி அதோட ஏஐ டெவலப்மெண்ட்டில் அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் காட்டிக்கிட்டே வருது. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இந்த கம்பெனி நான் ப்ராஃபிட் கம்பெனியாக தான் ஆரம்பித்தாங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இந்த கம்பெனி ப்ராஃபிட் பேசிஸில் அவங்களோட டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த சாட் ஜிபிடிக்கும் சுந்தர் பிச்சை அவரோட வேலையை ரிசைன் பண்ணுறதுக்கும் என்ன ரீசன் அப்படின்னா, இந்த சாட் ஜிபிடியோட இம்ப்ரூவ்மெண்ட் கூகுளோட சிஇஓவாக இருக்கக்கூடிய மிஸ்டர் சுந்தர் பிச்சை அவர்கள் அவரோட வேலையிலேருந்து ஃபயர் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கு. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோவை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாட் ஜிபிடிக்கு அகைன்ஸ்டாக கூகுளோட சிஇஓவாக இருக்கக்கூடிய சுந்தர் பிச்சை வந்து ஒரு ஏஐ வந்து களமிறக்கிறாரு. அந்த ஏஐ பார்டு. இந்த பார்ட் ஏஐ அவருக்கு கை கொடுத்துச்சானா சுத்தமாக கொடுக்கல. பார்ட் வந்து கம்ப்ளீட்லி ஃபெயிலியர். இதுக்கான ரீசன், ஃபஸ்ட்டு ரீசனே, சாட் ஜிபிடியை லாகின் பண்ணும்பொழுது நீங்கள் எந்த ஐடி வேணால் வச்சு லாகின் பண்ணிக்கலாம். ஆனால் பார்டை பொறுத்த வரைக்கும் அது கூகுளோட கம்பெனி, கூகுளோட ஐடி இருந்தால் மட்டும்தான் பார்டில் லாகின் பண்ணவே முடியும். ரெண்டாவது, சாட் ஜிபிடியில் லாகின் பண்ணக்கூடிய டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. பார்டை பொறுத்த வரைக்கும் அதோட செட்டப் டைமே வந்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியான பேசிக் ரீசன்ஸே அதிகமாக இருக்குது. இந்த பார்டுன்ற ஏஐ கைவிட்டதுனால இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கொண்டுட்டு வரேன், சாட் ஜிபிடியை வந்து நாங்கள் ஓரம் கட்டுவோம் அப்படின்னு கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை வந்து அடுத்து களமிறக்கிய ஏஐ தான் ஜெமினி. இந்த ஜெமினி ஏஐயாவது நம்மளோட சுந்தர் பிச்சைக்கு கை கொடுத்துச்சானா அதுவும் கைவிட்டுடுச்சு. இதுக்கான காரணங்கள் என்னென்னா, அதுக்கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அது ஒரு மிக்சடான ஆன்சர் கொடுக்கறது தான். இப்போ ஜெமினி ஏஐ கிட்ட நம்ம ஒரு ஒயிட் இண்டிவிஜுவல் பற்றின இமேஜ் கேட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு மிக்சடாக தான் காமிக்குது. ஒரு கலர் பீப்புளோட இமேஜை மிக்ஸ் பண்ணி, ஒரு விமினோட இமேஜை மிக்ஸ் பண்ணி, இந்த மாதிரி நிறைய இமேஜஸ் மிக்ஸ் பண்ணுன ஒரு அவுட்புட் தான் இந்த ஜெமினி ஏஐ கொடுக்குது. இது வந்து மெயின் ஃபெயிலியருக்கான காரணம். ரெண்டாவது, ஒரு தலைவர் பற்றி கேட்கும் பொழுது அந்த தலைவர் பற்றின பொதுவான விஷயங்களை மட்டும்தான் அது கொடுக்கணும். அப்படி கொடுக்காம இது ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேச ஆரம்பிச்சிருச்சு. இது டெலிவர் பண்ணக்கூடிய ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப பயாஸ்டாக இருக்கிறது தான் இதோட ஃபெயிலியருக்கான காரணம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர் எலான் மஸ்க் பற்றி கேட்குறாரு அப்படின்னா எலான் மஸ்க் பற்றின ஜென்ரல் டீட்டெயில் கொடுக்கறதுக்கு பதிலாக ஜென்ரல் டீட்டெயிலோடு சேர்ந்து அவர் நல்லவரா கெட்டவரான்ற மாதிரி ஒரு தலை பக்கமாக இது பேச ஆரம்பிச்சது தான் இதோட ஃபெயிலியருக்கான இன்னொரு காரணம். ஆக மொத்தம் ஜெமினி ஏஐ மேலே வைக்கப்பட்ட பொதுவான குற்றச்சாட்டு என்னென்னா, அது ரொம்ப பயாஸ்டாக இருக்குது, அது ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ரிசல்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அஃபென்சிவாகவும் சம்டைம்ஸ் வந்து ரொம்ப எம்பாரசிங்காகவும் இருக்குன்றது தான் இந்த ஜெமினி ஏஐ மேலே வைக்கப்பட்ட முதல் குற்றச்சாட்டு. இது சிஇஓ சுந்தர் பிச்சைக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்துச்சு அப்படின்னா, இந்த ஏஐ வந்து இவ்வளோ ஃபெயிலியருக்கான காரணம் வந்து இதை லீட் பண்ணக்கூடிய சுந்தர் பிச்சை தான், அதனால இவர் தான் இது எல்லாத்துக்குமே பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னும் சுந்தர் பிச்சையை இது கம்ப்ளீட்லி அன்அக்செப்டபிள், அந்த அளவுக்கு இதில் எரர் இருக்குன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. அதனால இதை கரெக்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு.
இந்த ஏஐ மட்டும் இல்லை, இன்னும் நம்ம லியனார்டோ ஏஐ கூட இந்தியன் ஃபார்மரோ, இந்தியன் கிங்கோ, இந்தியன் சோல்ஜரோ ஏதோ ஒன்று இந்த மாதிரியான இந்தியன் ஃபேஸ் ரிலேட்டடான இமேஜஸ் கேட்டோம் அப்படின்னா அது கொடுக்கக்கூடிய இமேஜ் வந்து மோடியோட ஃபேஸ் கட் ரிசம்பிள் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். எல்லா ஏஐஸுமே அவங்க என்னென்ன டேட்டா ஃபீட் பண்ணுறாங்களோ அந்த டேட்டாஸை வந்து பேஸ் பண்ணி தான் ஒரு அவுட்புட் வந்து நமக்கு கொடுக்குது. அதனால இவங்க லோட் பண்ண டேட்டாஸ் எல்லாமே வந்து ராங் டேட்டாஸாக இருக்குது அப்படின்றத தான் ஜெமினி ஏஐ மேலே வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்திருக்கு. ஸோ இதோட அவுட்புட் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா, கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை வந்து ஒன்று ஃபயர் பண்ணப்படலாம், இல்லை அவரோட வேலையை ரிசைன் பண்ணப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெலியாஸ் கேபிட்டல் ஃபவுண்டர் சமீர் அரோரா அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, My guess is he will be fired or resigned as he should. After being in the lead on A I, he has completely failed on this and let others take over. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்லாக ஃபெயிலியர் ஆனதுக்கு இவரோட லீடர்ஷிப் தான் காரணம். மற்ற கம்பெனிஸ் வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு இதுக்கான ஃபவுண்டேஷன் பிளான் வந்து சரியாக இல்லை, இதுதான் ரீசன். ஸோ இதனால் கூகுளோட சிஇஓ சுந்தர் பிச்சை அவர்கள் ஒன்று ஃபயர் பண்ணப்படலாம், இல்லை அவரோட வேலையவே ரிசைன் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.